வணக்கம், நான் Jaffna mery. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். நாங்கள் வாழைக்காயில் ஒரு பொரித்து சம்பல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். 2 வாழைக்காய் எடுத்து வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன், பச்சை மிளகாய், தேசிக்காய், உப்பு. இப்போ வாழைக்காயை அவிக்கணும். தண்ணியில் வச்சு அவிக்கணும். இந்த வாழைக்காயை அவிச்சு போட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான். பாருங்க, இதுதான் வாழைக்காய். உரிக்கக்கூடாது, தோலெல்லாம் உரிக்கக்கூடாது. தோலை உரிக்காமலே இந்த வாழைக்காயை அவிக்கணும். சுடுதண்ணி வச்சுட்டு சுடுதண்ணிக்கு போட்டு அவிக்கணும். அவிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதை பாருங்கோ, வாழைக்காயை இப்படி அவிச்சிட்டேன். இனி இதை தோலை உரிப்போம். வாழைக்காயின் தோலை கைஸாக இருக்குது. பாருங்கோ, வாழைக்காயை உரிச்சாச்சு. இதை இப்போ சின்ன சின்னதாக வெட்டுவோம். வெட்டி போட்டு மசிச்சா எங்களுக்கு சுகமாக இருக்கும் மசிக்கிறதுக்கு. பாருங்கோ, வெட்டியாச்சு. இப்போ இதை மசிப்போம். மசிக்கிறதால மசிக்க போகிறேன். இது கீரை, உருளைக்கிழங்கு இதெல்லாம் இதால் கடையலாம். நல்லா அப்படி இது பண்ணினா நல்லா மசிஞ்சு வரும். இதால் மசிச்சிங்களா பாருங்கோ, இதை கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ உப்பு போடுவோம், பச்சை மிளகாய், வெங்காயம். இப்போ இதை பிணைவோம். வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு எல்லாத்தையும் போட்டு இப்படி நல்லா பிணைஞ்சு எடுத்தால் அந்த எல்லாம் வந்து ஒன்றோட ஒன்று சேரும். உப்பு இதெல்லாம் சேரும். அப்படி பாருங்கோ, எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சாச்சு. இதோட தேசிக்காய் புளி விடுவோம். உங்களுக்கு தேவையான அளவு தேசிக்காய் புளி விடுங்கோ. அதையும் இது பண்ணுவோம். இதோட இனி தயிர் போடுவோம். இதை இப்போ இன்னொரு பாத்திரத்தில் மாற்ற போகிறேன். இதோட தயிர் போட போகிறோம். உங்களுக்கு தேவையான அளவு தயிர் போடுங்க. தயிர் கொஞ்சம் கூட போட்டு தான் நல்லா இருக்கும். இதை மிக்ஸ் பண்ணுவோம். துவையல் மாதிரி என்று சொல்லலாம், சும்மா சம்பல்னு சொல்லலாம். நல்லா இருக்கும் இது. கூட இது கல்யாண வீடுகள்ல எல்லாம் இந்த இது செய்கிறவ. கத்தரிக்காய் அவிச்சு போட்டு சம்பல் போடுறது இப்படித்தான். இன்னும் கொஞ்சம் தயிர் போடுவோம். இந்த தயிர் நீங்கள் எவ்வளோ போட்டு இப்படி மிக்ஸ் பண்ணினீங்களோ அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். மரக்கறி சாப்பாட்டுக்கெல்லாம் இது நல்லா இருக்கும். பாருங்க, பாருங்கோ எப்படி இருக்குண்டு. இது மரக்கறி சாப்பாட்டுக்கு இப்படி செஞ்சு போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். நன்றி.